அப்பா, ஸ்கூலில் ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு வர சொன்னாங்க. நேமு அட்ரஸ்லாம் நான் ஃபில் பண்ணிட்டேன். மதர் டங்குன்னு இருக்கு, அதுக்கு என்னப்பா எழுதுறது?
மதர்னா அம்மா, டங்குனா நாக்கு, அம்மா நாக்கு. என் பொண்டாட்டியோட நாக்கை பற்றி எதுக்கு கேட்குறாங்க?
சொல்லுங்கப்பா, என்ன எழுதுறது?
ரொம்ப நீளம்னு எழுதிக்கோ. ஏங்க, இன்னைக்கு நமக்கு கல்யாண நாளுங்க. ஓ, இன்னைக்கு தான் அந்த நாளா? ஏங்க, நீங்கள் என்ன பொண்ணு பார்க்க வரும்போது நான் என்ன புடவை கட்டியிருந்தேன் ஞாபகம் இருக்கா? தெரியலையே. பார்த்தீங்களா, என் மேலே உங்களுக்கு பாசமே இல்லை. அது இல்லடா செல்லம், தண்டவாளத்தில் தலையை வைக்க போகிறோம். வர ட்ரெயினை சேரன் எக்ஸ்பிரஸா இல்லை பாண்டியன் எக்ஸ்பிரஸான்னு பார்த்துட்டு இருப்பான். சார், இது பத்திரிக்கை நோட்டீஸ்லாம் அடிக்கிற கடை தானே?
ஆமாம், பத்திரிக்கை நோட்டீஸ்லாம் அடிக்கிற கடை தான் இது.
என்னோட புருஷனை காணுங்க, காணவில்லைன்னு நோட்டீஸ் அடிக்கணும், அடிக்க முடியுமா?
ஓ, தாராளமாக அடிக்கலாமே. உங்கள் புருஷனோட ஃபோட்டோ கொடுங்க.
இல்லை சார், என்னோட ஃபோட்டோவை போட்டு காணவில்லைன்னு சொல்லி நோட்டீஸ் அடிங்க.
என்னங்க சொல்கிறீங்க? உங்கள் புருஷனை தானே காணோன்னு சொன்னீங்க, நீங்கள் காணவில்லைன்னு சொல்லி நோட்டீஸ் அடிக்க சொல்கிறீங்க?
ஆமாங்க சார், நான் காணாமல் போயிட்டேன்னு தெரிஞ்சாலே என் புருஷன் திரும்ப வந்துடுவார்.
இப்போ ஏன்டா அழுதுட்டு இருக்க?
அப்பா இன்னைக்கு எனக்கு முத்தமே தரல. இதுக்காடா போய் அழுற? நீ நல்லா படிச்சினா அப்பா உனக்கு தினமும் முத்தம் தருவாரு. ம் ம் நம்ம வீட்டு வேலைக்காரி என்ன ஐஏஎஸ்ஸா படிச்சிருக்கு, அதுக்கு மட்டும் அப்பா தினமும் முத்தம் கொடுக்குறாரு. அடுத்தது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப்பும் அந்த லைக்கும் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் அண்ட் மோட்டிவேஷனாக இருக்கும். ஆமாம், இன்னைக்கு என்ன குழம்பு? சிக்கன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரைங்க. சரி சரி, பையன் வளர்ற பையன், நல்லா கறியாக அள்ளி வைடி. ச்சே, எவ்வளோ பாசம் அப்பாவுக்கு என் மேலே. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நல்லா தின்னுட்டு ஊர் மேய போகட்டும். எம்மோ சொல்லுடா. பசிக்குதுமா, சாப்பிட ஏதாவது கொடு. இந்தா டீ தான் இருக்கு, குடி. என்னமோ டீ மட்டும் தர, கூட ஏதாவது பஜ்ஜி வடைன்னு சுட்டு தரலாம்ல? அதெல்லாம் நாளைக்கு உனக்கு ஒருத்தி பொண்டாட்டின்னு வருவா, அவகிட்ட கேளு. சரிம்மா, அவள் வரும்போது அவளுக்கும் சேர்த்து கேட்குறேன், இப்போ நீ எனக்கு மட்டும் கொடு. ம்.